Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை எரேமியா புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த உலகம் ஃபுல்லா நீ இதை நீங்க உங்களை சுற்றிலும் உள்ள எல்லா சரௌண்டிங் ஜனங்கள், எப்படி யார் நீங்க வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடங்கள்ல, பிசினஸ் பண்ற இடத்துல, உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில எத்தனை பேர் உங்களை மேற்கொள்ளணும்னு நினைச்சாலும் ஆண்டவர் விடவே மாட்டாரு. ஹல்லேலூயா. எல்லாரும் மேற்கொள்ள ட்ரை பண்ணுவாங்க. ஆனா என்ன ஆகும், ஆண்டவர் எல்லா பிரச்சனைகளையும் ஒரு சுகு ஒரு சுமூகமா மாற்றி அதை மாற்றி போடுவாரு. ஏன்னா அவர் சொல்ற வாக்குத்தத்தம், உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஏசப்பா நம்ம கூட இருந்தா எந்த அசுத்த வல்லமைகளும், அந்தகாரத்தின் வல்லமைகளும், விழுந்து போன ஆவிகள், மனுஷிக சக்திகள், எந்த மந்திர தந்திரங்களாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா ஏசப்பாவே நம்ம கூட இருக்காரு. ஹல்லேலூயா. நம்ம முன்னால போகும்போதும் வரும்போதும் அவர் உம்முடைய ஆண்டவருக்கு தூதரை விட்டு, ஏசப்பா அவருக்கு தூதரை விட்டு நம்மளை பாதுகாப்பாரு. இன்னொன்னு புரிஞ்சுக்கிட்ட தேவ பிள்ளைகளே, ரட்சிப்புங்கிறது வந்து ஒரு மனுஷன் படு குழியில போய் நிக்கிறான். எப்படின்னா கீழே போய் ஒரு குழியில விழுந்துட்டான், அவனை யாராலுமே தூக்கல, ஒரு சாக்கடை குண்டுல போய் விழுந்து கிடக்குறான். ஆனா எல்லாரும் வந்து பாக்குறாங்க, ஏன் ஒரு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு அட்வைஸ் பண்றாங்க. என்னன்னா, நீ எதுக்கு இந்த குழியில போய் விழுந்த, அதனால தானே இப்ப மேல ஏறி வரலன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னொரு ஆள் வர்றாரு, நீ இந்த அழுக்கு நிறைஞ்ச இடத்துல தேவையில்லாம விழுந்துட்டு இதனால இன்ஃபெக்ஷன் மேல என்ன என்னென்ன பாதிப்பெல்லாம் உனக்கு வரும், இது யோசிச்சு பாத்தியான்னு சொல்லிட்டு அவரும் அட்வைஸ் பண்ணி போயிட்டாரு. ஆனா மே கடைசியில ஒரு ஆள் வர்றாரு பாருங்க, அவரு என்னென்ன செய்யறாரு, ஓடி வர்றாரு. அவன் கீழே விழுந்து பார்த்துட்டு ஐயோ அவனுக்கு இன்னும் இன்னும் ஆழமா முங்கி போயிடக்கூடாது இந்த சாக்கடைக்குள்ளன்னு சொல்லி ஓடி போய் அப்படியே கை கொடுத்து அவனை தூக்கி அப்படியே மேல கொண்டு வர்றாரு. தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இந்த உலகத்துல உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி கிடைப்பாங்கன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், பண்ணிங்க தான் பண்ணி பண்ணி கூட்டம் மாதிரி எல்லாம் பத்தனம் சேர்ந்து வர மாதிரி கெட்ட நண்பர்கள் கூட இருப்பாங்க. எல்லாம் இழந்து போனோம்னா சிங்கமா சிங்களா தான் வர சொன்ன மாதிரி ஒரு நண்பர்களா இருந்தாலும் அந்த ஒரு நண்பனும் சிங்கத்தை போல எந்த நிமிஷத்துல ஜீவனை கொடுக்குற நண்பனா இருக்கணும். ஆண்டவர் ரட்சிகரமா இயேசு கிறிஸ்து அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல நல்ல நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்க. அதான் ஸ்கூல் வாழ்க்கையிலே நல்ல நண்பர்களை நம்ம சம்பாதித்துக் கொள்றோம். ஏன்னா அவங்க தான் உண்மை உள்ளவங்களா இருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆனா அது எல்லா நண்பர்களும் நூத்தி நூறு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளே எப்படி இருப்போம் அது உங்களுக்கு தெரியும். இந்த செய்தியை பார்த்து கேட்கிற நீங்களான நானாலும் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மார்கள் நம்ம உண்மையா இருந்தோமா இல்லையா எனக்கு அது கடவுளுக்கு தான் தெரியும், யார் யாருக்கும் தெரியாது. ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. அதனால ஆண்டவர் நம்மளை காப்பாத்துறது இந்த உலகத்துல எல்லா உறவுகளும் கைவிட்டாலும் கைவிடாத ஒரு உறவுன்னா ஆண்டவர் வந்து அந்த ஆண்டவரை நம்ம ஃப்ரெண்டா வச்சிருந்தா எப்படி இருக்கும்? நம்ம போகும்போதும் வரும்போது ஏசப்பா என்னை பாதுகாருங்க, என் குடும்பத்தை பாதுகாருங்க, எல்லா காரியத்திலும் பாதுகாப்புல இருந்து சகல காரியத்தையும் கேட்கும்போது அவர் நம்மளுக்கு பரத்திலிருந்து வருகிற ஞானம், புத்தி, அறிவு, ஞாபகத்திலிருந்து பாதுகாக்கிறாரு. அவர் நம்மளை காப்பாத்துறாரு. ஒரு ஆபத்து வருது, ஒரு நஷ்டம் வரப்போகுதுன்னா யாரையெல்லாம் எங்கெல்லாம் கலத்தி விட்டா அந்த நஷ்டத்திலிருந்து விடுபட முடியும்னா ஆண்டவர் தேவையில்லாததெல்லாம் கலத்தி விட்டுருவாரு. தேவை இருக்கிறத மட்டும்தான் வச்சிருக்க வைப்பாரு.
ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். தேவ பிள்ளை பாருங்க, எல்லாருக்கும் இலவசமா அட்வைஸ் பண்ண முடியும். எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க, உதவி செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஃப்ரீ தானே அட்வைஸ். அதனால எல்லாரும் ஃப்ரீயா அவங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் தாகிக்கிற போது தண்ணி கொடுக்கணும், அப்படித்தானே? தாகிக்கிற போது அந்த மனுஷன் தண்ணி கொடுக்காம அந்த மனுஷன் தண்ணியெல்லாம் குடிச்சு ஒரு வாரம் கழிச்சு யாரோ கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷனுக்கு கொண்டு நான் உனக்கு ஒரு குடம் நிறைய தண்ணி தரட்டுமா, இல்ல ஒரு ஒரு பெரிய பேரல் நிறைய தண்ணி தரட்டுமான்னு கேட்டா அவனுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நல்லா சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிட்டுனா நல்ல காட்டு தேனை கொண்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு தேவையில்லை, இது எனக்கு அவசியம் இல்லைம்பாங்க. ஏன்னா அவசியம் உள்ள நேரத்துக்கு தான் ஒரு மனுஷனுக்கு தேவை, அப்படிதானே? எல்லா மனுஷனும் அதே மாதிரிதான். அப்போ ஆண்டவருக்கு உதவி, அவருக்கு கா காப்பாற்றும் தன்மை, ரட்சிக்கிற தன்மை நமக்கு தேவை இன்னைக்கு. ஏன்னா தேசம் முழுவதும் இந்த நாட்கள் அநேக பிரச்சனைகளை ஜனங்களுக்கு மாட்டிருக்காங்க. ஒன்றாவது சிந்தனைக்குள்ள பாவங்கள், எவ்வளோ அந்த நிறைய காரியங்கள் வெளியே சொல்ல முடியாது. அவ்வளோ காரியத்துல காப்பாற்ற முடியாம இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான், இனி யாராலும் என்னை காப்பாற்ற முடியாது, அப்படி ஒரு மென்டல் டிஃபரன்ஷியல்ல மனுஷன் இருக்கிறான். அப்ப அந்த நேரத்துல தன்னுடைய பிள்ளையை காப்பாற்ற முடியல, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, வெளியே சொன்னா எதுவும் பிரச்சனையாயிருமோ, அப்படி நிறைய காரியங்களுக்கு ஒவ்வொரு விதத்துக்கும் அநேக கடன் நெருக்கடியா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும். ஒரு வியாதியை இன்னொரு வியாதி ஒரு மனுஷனை ஷேர் பண்ணா அவன் ஒரு பத்து பேருக்கு ஸ்டேட்டஸ்ல வச்சுற மாதிரி அனுப்பிவிடுவான், நூறு பேர் இருநூறு பேருக்கு. அப்ப பாப்பா, ஓ இவ்வளவு நாளுக்கு இந்த மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய வியாதி இருந்தா மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இல்ல. அதனால ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் எல்லாத்திட்டையும் ஷேர் பண்ண முடியாது. அது குடும்ப உறவா இருந்தாலும் ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் ஷேர் பண்ணா சில நேரம் ஆபத்து வருது. அதனால கவனமா இருங்க. கடவுள்கிட்ட எதை ஷேர் பண்ணணும், மனுஷன்ட்ட எதை ஷேர் பண்ணணும், எது ஷேர் பண்ண கூடாதது எல்லாம் கண்டுபிடிச்சு வச்சுங்க. சரியா? தேவப்பிள்ளை ஆண்டு வாக்கு கொடுத்திருக்காரு, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஏசப்பா உங்க கூட இருக்கும்போது நீங்க யாருக்கும் கிட்டும் பயப்படவே வேண்டாம். ஏன்னா அவர் உங்களை காப்பாத்திடுவாரு. எந்த ஆபத்து நேரம் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு மனுஷனா அவங்க என்ன காப்பாத்திடுவாங்களோ, இவங்க என்ன காப்பாத்திடுவாங்களோ நினைப்போம் பாத்தீங்களா, அவங்கள கை விட்டுருவாங்க. எல்லாத்தையும் நூத்தி நூறு நம்ப, நூறுக்கு தொண்ணூறு நம்ப கூடாது, பத்து சதவீதம் வேணா நம்ம நம்பலாம். ஏன்னா அப்படி யாராச்சும் இருப்பாங்க, ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதே மாதிரி அதனால எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. அதனால நீங்க அந்த பத்து சதவீதம் மனுஷன் மட்டும் தான் நம்ப முடியும். ஹல்லேலூயா. ஆனாலும் நீங்க ஆண்டவரை நம்பிட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு அவர் உங்களை ரட்சிப்பாரு. நீங்க எந்த பேர்பட்ட பாவத்துல இருந்தாலும், சாபத்துல இருந்தாலும், வியாதியில இருந்தாலும், போராட்டத்துல இருந்தாலும், உங்க தனிமையை யார்கிட்ட ஷேர் பண்ணனாலும் அது வெளியே வந்துடும். ஆனா ஏன் ஏசப்பட்ட ஏசப்பா எனக்கு உள்ளான இந்த இப்படி காரியங்களே இருக்குன்னு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதுல இருந்து விடுதலை வரைக்கும் என்ன வழிவாசல்னு உங்களுக்கு திறந்து விடுப்பாரு. மனுஷனுக்கு வழிவாசல் என்னன்னா, மனுஷன் வழியை அடைச்சு போடுவான், ஆண்டவர் வழியை என்ன செய்வாரு, அப்படி தவிடு முடியா உடைச்சு தள்ளிட்டு அதுல இருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டு வருவாரு. அந்த ஆண்டவர் ரட்சிகரமாக இயேசு கிறிஸ்துவை நம்ம இப்ப ஜெபிக்க போறோம். ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடன் கூட இருக்கிறேன்னு சொன்னியப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிற தகப்பன், இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் இந்த நாட்களில் என்னென்ன காரியத்துல விழுந்து போயிருக்கிறாங்களோ அந்த விழுந்து போன இடத்துல இருந்து அவங்களை தூக்கி நிறுத்துங்கப்பா. ஆண்டவரே, சாபத்தின் நாட்கள் இருந்து ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. ஆண்டவர், சாபத்தில் விழுந்து போயிருக்கிற சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராகப்பா. என்னால இனி முடியாதுன்னு சொல்லுகிற இடத்துல எல்லாம் உம்மால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னப்பா. நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னீங்கப்பா. ஆண்டவரே, நீ திகையாதே, நான் உன் தேவன் சொன்னீங்க தகப்பனே. இயேசுப்பா, இந்த நாள் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளை எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் சொல்லி செய்வேன் சொன்ன தேவன், உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், வாக்கு மாறாத தேவன், ஒரு விசை இந்த பிள்ளைகளை இறக்க செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன். அல்லேலூயா, அல்லேலூயா.